வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் தாலுக்கா பூம்பாறை அப்படின்ற கிராமம். இப்போ நீங்க பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வேலப்பர் முருகர் ஆலயம். இது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. தசம சிலை அமைந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு சூப்பரான ஒரு முருகர் ஆலயம். இந்த முருகர் ஆலயத்திலிருந்து வெறும் 200 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு 1 ஏக்கர் 3 சென்ட் இது கிராமத்தை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம். இந்த 1 ஏக்கர் 3 சென்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிணறு இருக்கு. இதன் மொத்த விலை பார்த்தீங்கன்னா வெறும் 85 லட்ச ரூபாய் மட்டுமே இடத்தின் உரிமையாளர் எதிர்பார்க்கிறாரு. ரொம்ப அருமையான சிறப்புமிக்க இந்த விவசாய நிலத்தை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இதை கிராமத்தை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய நிலன்றதுனால நம்ம தாராளமாக இங்கே வீடு கட்டி குடியேறலாம். அப்படி இல்லை அப்படின்னா என் ஃபியூச்சரில் 1 சென்ட் 2 சென்ட் அளவுக்கு பிரித்து நம்ம தாராளமாக விற்கலாம். இன்னைக்கு ஒரு சென்டின் விலை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபாய் கிட்ட போகுது. தயவுசெய்து வேற என்ன இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.